வடகிழக்கு இந்திய மாநிலங்களில் செவித்திறன் இழந்த மற்றும் வாய் பேச இயலாத மாற்றுத்திறனாளிகளின் மேம்பாட்டிற்காக டாடா குழுமம் உதவி செய்யும். பதினேழு கேன்சர் மருத்துவமனைகள் மற்றும் சேமி கான்ட்ராக்டர் தொழிற்சாலைகளில் வேலை வாய்ப்பு அளிக்கப்படும் என ஓசூரில் டைட்டன் நிறுவனர் தலைவர் பாஸ்கர் பட் உறுதி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் டைட்டன் பள்ளி அரங்கில் கிருஷ்ணகிரி மாவட்ட காது கேளாதோர் சங்கம் சார்பில் வடகிழக்கு இந்தியா கலாச்சார திருவிழா நடைபெற்றது. இரண்டு நாட்கள் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் அசாம், திரிபுரா, மேகாலயா, மணிப்பூர், நாகாலாந்து மற்றும் அருணாச்சல பிரதேசம் ஆகிய வடகிழக்கு இந்திய மாநிலங்களில் இருந்து சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட செவித்திறன் இழந்தவர் மற்றும் வாய்ப்பேச இயலாத மாற்றுத்திறனாளிகள் அழைத்து வரப்பட்டு பங்கேற்றனர். நிறைவு நாளான நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் அந்த மாநிலங்களில் இருந்து வந்திருந்த மாற்றுத்திறனாளிகள் தத்தம் மாநிலத்தின் கலாச்சார கலை நிகழ்ச்சிகளை நடத்தி அசத்தினார்கள். இந்த நிகழ்ச்சியில் தலைமை சிறப்பு விருந்தினராக டாக்டர் குழுமத்தில் டைட்டன் தொழிற்சாலை தலைவர் பாஸ்கர் பட் மற்றும் டாடா எலக்ட்ரானிக்கல்ஸ் தொழிற்சாலை நிர்வாக இயக்குனர் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய பிரமுகர்கள் பங்கேற்று கலாச்சார கலை நிகழ்ச்சியை நிகழ்த்தி அசத்திய மாற்றுத்திறனாளிகளுக்கு நிதி உதவி உள்ளிட்ட பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் தெரிவித்த டைட்டன் நிறுவன தலைவர் பாஸ்கர் பட் கூறுகையில், கிருஷ்ணகிரி மாவட்ட காது கேளாதோர் சங்கம் ஒரு சமூக சேவைக்காக இந்த நிகழ்ச்சியை செய்துள்ளனர். வடகிழக்கு இந்திய மாநில செவித்திறன் இழந்த மற்றும் வாய் பேச இயலாத மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த பகுதியில் உள்ளவர்கள் எவ்வாறு முன்னேறி உள்ளோம் என்பதையும் தெரிவிக்கும் விதமாக இது அமைந்திருந்தது. இதன் வாயிலாக அவர்களுக்கு வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக் கொள்ள ஒரு வாய்ப்பாக அமைந்துள்ளது. எனவே ஏற்கனவே டாடா குழுமம் வடகிழக்கு மாநிலங்களின் முன்னேற்றத்திற்காக சிறப்பு கவனம் செலுத்தி வருகின்றது. அசாம் மாநிலத்தில் பதினேழு கேன்சர் மருத்துவமனைகளை டாடா குழுமம் அமைத்துள்ளது. அந்த பகுதியில் கேன்சர் நோய் பாதிப்பு அதிகம் இருப்பதால் இந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதே போன்று செமி கண்டக்டர் தொழிற்சாலையை டாடா சன்ஸ் நிறுவனம் வாயிலாக அங்கு துவங்கி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதன் வாயிலாக வடகிழக்கு மாநிலங்களில் வளர்ச்சி மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது என அவர் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் ஏற்பாட்டாளர் கே சுரேஷ் பாபு செய்தியாளர்களிடம் தெரிவிக்கையில், கிருஷ்ணகிரி மாவட்ட காது கேளாதவர்கள் சங்கத்தின் சார்பில் வடகிழக்கு இந்தியாவின் ஆறு மாநிலங்களை சேர்ந்தவர்களை வரவழைத்து இங்கு அவர்களின் திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்பு ஏற்படுத்தி தரப்பட்டது. ஏனென்றால் அந்த பகுதியில் வாழும் மாற்றுத்திறனாளிகள் மிகவும் பின்தங்கியுள்ளனர். அவர்களுக்கு இந்த பகுதியில் உள்ள செயல்பாடுகள் குறித்து கலந்தாய்வு மேற்கொள்ளப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக அவர்களின் கலை நிகழ்ச்சிகளை பாராட்டி அவர்களுக்கு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக வடகிழக்கு மாநிலங்களை சேர்ந்தவர்கள் செவித்திறன் இழந்து மற்றும் வாய்ப்பேச இயலாத மாற்றுத்திறனாளிகளுக்கு டாடா குழுமம் வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி தர வேண்டும் என்ற கோரிக்கையை டைட்டன் மற்றும் டாடா நிறுவன தலைவரிடம் கோரிக்கை வைக்கப்பட்டது. அவர்களது ஏற்றுக்கொண்டு பரிசீலனை செய்வதாக உறுதியளித்தனர். சீக்கிரம் மாநிலத்தில் விரைவில் துவங்கப்பட உள்ள செமி கண்டக்டர் தொழிற்சாலையில் வேலை வாய்ப்பு அளிக்கப்படும் எனவும் உறுதியளித்தனர். இதன் வாயிலாக எங்களை போன்ற அவர்களின் வாழ்வாதாரமும் உயர வாய்ப்பு உள்ளதாகவும் வழங்க வேண்டும் என்று கோரிக்கைகளை ஏற்று கொண்டு பாஸ்கர் பட் உள்ளிட்ட டாடா குழுமம் அதிகாரிகளுக்கு நன்றி தெரிவித்து, மேலும் இந்த பகுதிகளில் செயல்பட்டு வரும் நல சங்கங்களை போன்று அந்த மாநிலங்களிலும் சங்கங்களையும் துவங்கி பல்வேறு சலுகைகள் மற்றும் நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்கு ஏதுவாக முயற்சி மேற்கொள்ளப்படுவதாகவும் தவணையாக கிருஷ்ணகிரி மாவட்ட சங்கத்தின் சார்பாக நிதி உதவி வழங்கப்பட்டது என்றும் இன்று அவர் பேட்டி தெரிவித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பேட்டி பாஸ்கர் பட், தலைவர் டைட்டன் நிறுவனம், கே சுரேஷ் பாபு, தலைவர் தமிழ்நாடு காது கேளாதவர் சங்கங்களின் கூட்டமைப்பு என்பதும் குறிப்பிடத்தக்கது.
பார்க்கணும் வடகிழக்கு மாநிலத்திலேருந்து அங்கேருந்து வருகை புரிந்துள்ள இந்த கிருஷ்ணகிரி மாவட்ட காதுகேளாதோர் சங்கத்தின் சார்பாக அங்கேருந்து கிருஷ் காதுகேளாதோரை இங்கே வர வச்சுருந்தோம். வர வச்சு அவங்களுக்கு வந்து அவங்களோட திறமையை வந்து இந்த ஒரு சந்தர்ப்பத்தில் இங்கே எங்கள் சங்கத்தாளுக்கு முன்னாடி அவங்களோட திறமையை வந்து வெளிப்படுத்துகிற மாதிரி ஒரு பெரிய நிகழ்ச்சி இங்கே படம். வடகிழக்கு மாநிலத்தில் இருக்க அந்த காதுகேளாதோர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப பின்தங்கி இருக்காங்க. அவங்கள இங்கே வரவழைச்சி அவங்களுக்கு எங்களை மாதிரி கிருஷ்ணகிரி மாவட்ட காதலர் சங்கத்தின் மாதிரி செயல்பாடுகள் குறித்து ஒரு கலந்தாய்வு நேற்று நடந்தது. அது தொடர்ச்சியாக இன்றைக்கி அவங்கள கௌரவிக்கும் விதமாக கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. அதே மாதிரி வெற்றி பெற்றவர்களுக்கு வந்து வேலை வெற்றி பெற்றவர்களுக்கு வந்து பரிசுகளும் வழங்கப்பட்டது. நாங்கள் வந்து இந்த வடகிழக்கு மாநிலத்தில் இருக்கிற காது கேளாதோருக்கு நீங்கள் வந்து வேலைவாய்ப்பு வந்து கொடுக்கணும், அவங்களோட வாழ் வாழ்வாதாரம் ரொம்ப பின்தங்கி இருக்குது. நம்ம டாட்டாஸ் குரூப்ஸ் கம்பெனியில் வந்து அங்கே நிறைய கம்பெனி இப்போ தொடங்க வந்து தயாராக இருக்காங்க. குறிப்பாக வந்து செமிகண்டக்டர் இன் செமிகண்டக்டர் கம்பெனி வந்து சிக்கிமில் வந்து தொடங்க தொடங்குறதுக்கு தயாராக இருக்காங்க. அதில் வந்து குறிப்பாக இந்த டைட்டான் மாதிரியே அங்கே இருக்க காது கேளாதோருக்கு வந்து வேலைவாய்ப்பை வந்து நீங்கள் வழங்கணும், எங்களை மாதிரி அவங்க வாழ்வாதாரமும் உத உயரணும், அவங்க ரொம்ப பின்தங்கி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். எங்கள் முன்னாள் நி நிர்வாக இயக்குனர் திரு பாஸ்கர் பட் அவர்கள் வந்து உடனே வந்து அந்த சிக்கிமில் இருக்க இந்த கேன்சர் ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஒரு பதினாறு கேன்சர் ஹாஸ்பிட்டல் இருக்குது, டாட்டா அது இருக்குது. அதில் வந்து இம்மிடியேட்டாக வந்து எவ்வளோ சீக்கிரம் நான் வந்து இந்த அங்கே இருக்க காது கேளாதோரை வந்து வேலைக்கு வந்து நான் அமர்த்தணுமோ நான் இம்மிடியேட்டாக முயற்சி செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இப்போ உறுதி சொல்லிட்டு போயிருக்காரு. அவருக்கு இந்த இந்த சந்தர்ப்பத்தில் எங்கள் கிருஷ்ணகிரி மாவட்ட காதுகேளாதோர் சங்கத்தின் சார்பாக நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆறு வடகிழக்கு மாநிலத்தை ஆறு மாநிலத்திலிருந்து வந்திருந்தாங்க. அவங்களுக்கு இந்த இனிஷியலாக வந்து அதாவது முதற்கட்டமாக அவங்க வந்து இந்த கிருஷ்ணகிரி மாவட்ட காதுகேளாதோர் சங்கம் மாதிரியே க சங்கங்களை வந்து துவங்கணுவாங்க. ஏன் துவங்கணும்னா நிறையா இந்த மாதிரி ஒரு சங்கங்கள் இருந்தால் உங்களுக்கு வந்து அதாவது உங்களுடைய தேவைகள், அந்த அரசுகிட்ட இருந்து நீங்கள் பெற வேண்டிய பெற வேண்டிய உதவிகள் எல்லாமே ஒரு சங்கம்னு இருந்தால் அந்த சங்கத்து மூலிமா நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து தேவையான இது தேவையான நேரத்தில் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நாங்கள் அது மாதிரி தான் ஒரு சங்கத்தை இங்கே முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்து இன்றைக்கி அந்த சங்கத்து மூலிமா பல பேர்த்துக்கு பல உதவிகள் பண்ணிகிட்ருக்கோம். அது மாதிரி நமக்கு நம்ம தான் வந்து ஒரு சங்கத்தை அமைச்சிக்கணும். அமைச்சிக்கிட்டு நீங்கள் வந்து உங்களோட வாழ் வாழ்வாதாரத்தை உயர்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அவங்களுக்கு வந்து ஒரு உதவித்தொகை மாதிரி ஒரு சங்கம் ஆரம்பித்து நீங்கள் எப்படி செயல்படணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு முன் உதவித்தொகை மாதிரி நாங்கள் வந்து கிருஷ்ணகிரி மாவட்ட காது காதுகேளாதோர் சங்கத்தின் சார்பாக நாம் வந்து ஆறு மாநிலத்திலிருந்து வந்திருந்தாங்க. திரிபுரா, சிக்கிமு, அருணாச்சல பிரதேஷ், மணிப்பூர், மேகாலயா, நாகாலாந்து, அந்த மாநிலத்தில் ஆறு மாநிலத்திலிருந்து வந்தவங்களுக்கு கிருஷ்ணகிரி மாவட்ட காதுகேளாதோர் சங்கத்தின் சார்பாக நாங்கள் வந்து நிதி உதவி வந்து வழங்கியிருக்கோம்.